அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு செய்கின்ற நலவுகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் கேட்கின்ற துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று சொன்னால், அல்லது அதற்கு பதிலாக அவன் நமக்கு ஒரு வரவேண்டிய ஆபத்தை நீக்குகிறான் என்று சொன்னால், நாம் அதை கட்டாயம் நினைத்து பார்த்து அவனுக்கு நன்றி செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கட்டம் நடந்திருக்கிறது. அதாவது சென்ற பத்தொன்பது அஞ்சு பத்தொன்பதாம் தேதி நான் புத்தளத்தில் நிற்கிறேன். ஊருக்கு வருவதற்காக வேண்டி ஆன்லைனில் நான் டிக்கெட் புக்கிங் பண்ணிட்டேன். அந்நேரம் அங்கு மழை ஆரம்பம். அப்போ மழை ஆரம்பித்த உடனே என்னுடைய சம்பந்தி சொல்கிறார், மௌலவி நீங்கள் உங்களுக்கு படுக்கை தயாராக்கப்பட்டிருக்கிறது பக்கத்து வீட்டில், நீங்கள் போய் அங்கே படுத்து கிடந்து சிட்டியாக நாலு மணிக்கு இங்கே வந்து எங்களோட வீட்டுக்கு வந்து நாலு மணிக்கு வந்து ஆட்டம் வர மாட்டாது, அந்த ஒழுங்கையில் முழங்கால் பிடிச்ச தண்ணி என்ன நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உங்களை பொட்டி சாமெல்லாம் தூக்கிட்டு நீங்கள் மெயின் ரோட்டுக்கு போய்த்தான் ஏறணும். அப்போ நாலு ஐம்பதுக்கு அவர் வாரன்னு சொல்லியிருக்கார். உங்களுக்கு போனீங்கன்னா அஞ்சு மணிக்கு போய் திருவீங்க புத்தளம் ஸ்டேஷனுக்குன்னு சொல்கிறார். அஞ்சே காலுக்கு எனக்கு பஸ். அவர் சொன்னது போல் நானும் போய் பதினொரு மணி படுத்து ரெண்டு மணிக்கு ஒழும்பிட்டேன் தஹஜ்ஜத்துக்கு. ஒழும்பி குளிச்சுக்கிட்டு நல்லா தொழுதேன். அதாவது ஆஷிகா தொழுது தஹஜ்ஜத்தில் துவா செய்தேன், யா அல்லாஹ், கடும் மழை பெய்கிறது, நானும் பிரயாணத்துக்கு போகணும், எனவே நீ தான் இதுக்குரிய வழியை காட்டணும், எனக்கு மழையை என்ன செய்யணும், எனக்கு வசதியாக்கி தரணும், இந்த பொட்டிகளை நான் சுமந்து போகணும், நிலையை பாதுகாக்கணும், என்ன நான் வீட்டை போய் சேரும் வரையும் எந்த ஆபத்துமோ திடீர் சோதனைகளோ எதுவும் வந்துடாமல் என்னை பாதுகாக்கணும் யா அல்லாஹ் என்று கேட்டு, எனக்காக மட்டுமல்ல ஊர் மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக, என்னை அனைவருக்கும் துவா கேட்டு கோயத்தில் உஸ்தாருமா எல்லாரும் கேட்டு ஆஷிக்கா டைம் இருக்குதானே கேட்டு டபுள்யூ கூட நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு புறப்பட்டு என்ன நான் வந்து எங்களோட சம்பந்திர வீட்டுக்கு வர போகிறோம். அந்நேரம் பார்த்தா முழங்கால் பிடிச்ச தண்ணி ரோட்டில் எப்படியோ வந்து சேர்ந்துட்டேன். வந்து சேர்ந்தோடனே நான் அங்கே தொழுதுட்டு சுபகம் தொழுதுட்டு டீயை குடிச்சிட்டு உடனே பொட்டி சாமானை தூக்கிட்டு என்ன பாரம் ரோட்டால் அந்த ஒழுங்கால பாரம் தண்ணி ஏன்னா ஒரு ஒரு முழங்கால் பிடிச்ச தண்ணி வந்து ரோட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். வந்தோடனே அந்த ஆட்டோக்காரன் அவரும் வந்துட்டார் நாலு ஐம்பதுக்கு சரியாக. எங்களை ஏற்றி எடுத்துக்கிட்டு அவர் நேராக போகிறார். எங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டார், புத்தளம் பஸ் ஸ்டாண்டுக்கு. அப்படிங்கக்குள்ள புத்த அவடத்துலேயே கண்ணில் மழை. அந்நேரம் ஒரு பஸ் வருது. எப்படி வருதுன்னு சொன்னால் கற்பிட்டி கற்பிட்டி எனக்கு வருது. நான் புக் பண்ண பஸ்ஸு கற்பிட்டிருந்து வார பஸ்ஸு தான். அப்போ நான் யோ எங்கே போகிறேன், அக் அக்கரைப்பாத்துக்கு வார பஸ் ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன். எட்டு ஒம்பது பத்து சீட்டு. எனவே அது அது விசாரிக்கிறதுக்கு வேண்டி நான் கற்பிட்டி ஆண்டு கேட்டு போகக்குள்ள அந்த கட்டடம் எப்படி கட்டடம் பண்ணிக்கன்னு சொன்னால், ஒரு ரவுண்ட் கேக் எடுத்த உடனே அதில் முக்கோணமாக வெட்டி ஒரு துண்டு இல்லாத போல் அப்படி இடைக்கடை ஒரு துண்டு இல்லாமல் இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, வெளிச்சமும் இல்லை. அவன் நான் போய்க்கக்குள்ளே தட்டார்னு விழுந்துட்டேன். எதில் விழுந்துட்டேன்? படிக்காட்டிலிருந்து அந்த கப்பாட்டு க கட்டிலிருந்து கீழே விழுந்துட்டேன். அது ஒரு அடி ஒன்றரை அடி கீழுக்கு இருக்கு. ஆனால் உளுந்த நான் எனக்கு டக்குனு ஒழும்பிட்டேன். உழு உளுந்து உழம்புறேன். ஆக்கள் வந்து உங்களுக்கு என்ன நடந்த போலே, என்ன உடைஞ்சிட்டா, கை கால் தந்துட்டா, எனக்கு ஒன்றும் நடக்கலை. ஆனால் அந்த உளுந்து எனக்கு தெரியாது, அந்த ப அந்த இருட்டு இருந்தது தெரியாது. உளுந்து நான் ஒழும்பிட்டேன். ஒழும்பினா எனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. தலை தான் அடிபட்டு அடிபடணும்னா தலை அடிபட்டிருக்கோணும், அல்லது கைக்கு இடுப்பு அடிபட்டிருக்கோணும். என்னென்னா ஒரு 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 கோணப்பகுதியில் தான் நான் விழுந்திருக்கேன். அப்போ என்ன உண்மையில் இருந்தாங்களும் ஆச்சரியம். அப்போ எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சது நான் விழுந்திக்க மாட்டேன். ஆனால் ஒழும்பி நான் உடனே அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா, பஸ் வந்துச்சு, ஏறி பஸ்ஸில் இருந்து இப்போ வந்து கொண்டிருக்கேன். என்ன வந்து கொண்டிருக்க கூட அவன் கடும் ஸ்பீடில் வந்து ஆறு மணிக்கு ஏறினவன் ஒரு பன்னெண்டு மணி மணியில் பன்னெண்டரைக்கு கல்மனைக்கு வந்துட்டான், நிந்தூருக்கு வந்துட்டான். மாஷா அல்லாஹ் வந்தாச்சு. வந்த உடனே நான் யோசிக்கிறேன், தப்பி தவறி எனக்கு என்ன நடந்திருந்தால் அந்த புத்தளத்தில் அந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் நானே நான் தானமாக நான் ஒரு நிலைமைக்கு ஆகிட்டேன்னு சொன்னால் என்னை கூட வந்து ஆட்கள் எப்படி வருவாங்க போவாங்க, என்னம்மா நடக்கும். ஏன்னாண்டா அடுத்தாண்டு அங்கே வெள்ளம் எப்படி வெள்ளம் வந்துச்சுன்னா, ஒரு அணை ஒரு கட்டை ஒன்று உடஞ்சி தண்ணி நீர் தேக்கம் ஒன்று உடஞ்சி நான் தங்கின வீட்டிலேயே நாலு அடி தண்ணி. அப்போ பாருங்கள் எப்படி நிலைமைன்னு சொல்லி நான் இருந்திருந்தால் என்ன சரி. அப்போ அப்போ அதெல்லாம் பார்த்து போட்டு நான் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும்டா, அதுக்கு அளவே இல்லை. நான் நான் சுக்குர் செய்கிறேன். அல்லாஹ் லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மத், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக வ லிஅஸீமி சுல்தானிக வ மஜ்திக லா நுஹ்ஸி தனாஅன் அலைக அந்த கமா அந்த கமா அத்னைத அலா நஃப்ஸிக். அல்லாஹும்ம அஸ்ரிஃப் அன்னா ஷர்ர இத்தாரைனி பிபரக்கத்தில் குர்ஆனில் கரீம், அல்லாஹும்ம அர்சுக்னா கைர இத்தாரைனி பிபரக்கத்தில் குர்ஆனில் கரீம். யா அல்லாஹ், எவ்வாறு நீ உன்னை புகழ்ந்தாயோ அந்த புகழனைத்து உனக்கே உரியன. ஆட்சிக்கு தகுந்தவாறு உன்னை புகழ்ந்திருக்கிறாய், புகழனைத்து உனக்கு உரியன, உனக்கு சுக்குர் யா அல்லாஹ். எனவே ஆபத்துகளை எங்களை காப்பாற்றி விடு, என்ன பேராபத்துகளை காப்பாற்றி விடு கேட்ட மாதிரி அல்லாஹ் தாலா என்னை காப்பாற்றி விட்ட ஒன்று சேர்த்தான். அதை நினச்சி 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 நான் என்ன சொல்ல நினச்சேன்னா, அல்லாஹ்க்கு எப்படி சுஜூதில் சுக்குர் செய்கிறேன் அதை உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கலாண்டா. அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் இந்த லன்னி அபிதி பி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் நானும் என்று சொல்லுகிறான்.
அவன் உளுந்து நான் உளுந்த இடத்துல எனக்கு ஒரு தலையில் அடிபட்டிருந்தால் அல்லது என்னுடைய கால் உடைஞ்சிருந்தால் இடுப்பு உடைஞ்சிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அப்படி ஒன்றும் நடக்கலை. எப்படிப்பட்ட அல்லாஹ் பாருங்க, நான் கேட்ட துவா அல்லாஹ் கபூலாக்கியிருக்கானே, கேட்ட துவா அல்லாஹ் தாலா கபூலாக்கிட்டான். நான் கேட்டேன், யா அல்லாஹ், மழையும் கூட நான் வார நேரத்தில் பெய்வது குறைஞ்சிச்சு. அப்போ குறைஞ்சி நிலையாமல் வந்து சேர்ந்துட்டோம். எல்லாம் ஹைராக தான் எனக்கு. ஏன்டா தஹஜ்ஜத்தில் கேட்குற துவா நிச்சயமாக கபூல். அல்லாஹ் சொல்றானே, நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு துவா செய்யணுமா கேளுங்க, மழை இன்னும் கேட்கணுமா கேளுங்க, அதில் பாவம் மன்னிப்பு தரேன் கேட்க சொல்லலாம். நாம் அல்லாஹ்ட்ட கேட்டு பொறாமல் படுத்தா ஆற போல யோசிச்சு பாருங்க. அப்போ அதுதான் பெருசா படுத்தணுன்றதுக்காக வந்து சொல்கிறேன். தஹஜ்ஜத்தில் கேட்குறது நிச்சயமாக கபூலாகும். அது மட்டும் இல்லை, நான் அடுத்த ஆண்டு வந்து மெசேஜ் கேட்டோடனே அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு சோறு தானாங்க, அகதி ஆயிட்டம் அப்படின்னு. ஒன்று நான் இருந்து இருந்தால் என்ன கதியை யோசிச்சு, அல்லாஹ் அல்லாஹ் அவனுக்கு சுக்குரே இல்லை. நான் அந்த டைம் பலஸ்தீனுக்கு துவா கேட்டேன். என்ன அடுத்த நாள் தான் அந்த மரண செய்தி வருகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நீங்களும் இப்படியான விஷயங்கள் வந்தால் அல்லாஹ்வுக்கு நம்ம சுக்குர் செய்யணும். அல்லாஹ் அப்படி சுக்குர் செஞ்சால் அவன் சொல்லலாம், பாருங்க நான் அப்படி உளுத்தாட்டியும் என்னுடைய அடியான் என்னை பற்றி நல்லா தானே கதைக்கிறான் அல்லாஹ் தாலா மலக்களோடு என்ன செய்றான், அவன் உரையாடுகிறான். என் அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும் நமக்கு. எனவே இப்படியான என்ன நடந்தாலும் நாம் இன்னால் இல்லாஹி இன்னால் ராஜனோடு சொல்லிக்கோணும். உழுகிற நேரத்தில் எந்த ஆபத்தும் வரமாட்டாது. அது மட்டும் இல்லை, தஹஜ்ஜத் தொழுகை நாங்கள் விட்டுறாங்க. தஹஜ்ஜத் தொழுகை கேட்குறதும் நிச்சயமாக கபூலாகும். நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன். கேட்டால் உங்களுக்கு உனக்கு தெரியும் அது. என்ன துபாயில் இருக்கக்குள்ளே நான் பார்க்கப்ப எப்படி ஓதி இங்கேருந்து இந்த ஊருக்கு துவா செய்கிறேன்னா நாளைக்கு அது வெள்ளம் வருதான் உண்டு. ஆனால் வரல, மாஷா அல்லாஹ் காப்பாற்றி போட்டான். எனவே இதை நீங்களும் என்ன செய்யணும், இதை படிப்பினை பெற்று எந்த நேரமும் அல்லாஹ்வை தொழணும், வணங்கணும். அதோட காலை மாலை அவராது திக்ருகளை ஓதணும், அவனை திக்ரு செய்யணும், அதே மாதிரி நபி மீது செலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்தை எல்லாத்தையும் கேட்க வேணும், நிச்சயமாக தருவான். எனவே இதை நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.